ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜூன் 13ஆம் தேதி Manasa's masala அப்படின்னு முதல் பொண்ணு பேரில் ஃபுட் ப்ராடக்ட் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கேன். நல்லபடியாக போயிருக்குது. காஸ்ட் டேஸ் இது எல்லாமே உங்களுடைய சப்போர்ட் இருக்க போய் தான். இப்போ பெண்கள் வந்து பல பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சாரி பிஸ்னஸ், அப்புறம் beautician, soap business, shampoo business, aari work, food product ஏன்னா பண்ணிட்டு இருக்கிற கேக் பிஸ்னஸ், இந்த மாதிரி பல பல ப்ராடக்ட், பல பல விஷயங்கள், பல பல க்ரியேட்டிவோட பர்ஃபெக்டாக ஹைஜீனிக்காக பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் வீட்லேயே செடி வளர்த்து ப்ரிப்பேர் பண்ணி அதை விற்கிறாங்க. இது மாதிரி பல பிஸ்னஸ் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட பெண்கள் வந்து யூடியூப்லேயும் இருக்காங்க, ஃபேஸ்புக்லேயும் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பெண்களுக்கு வந்து நீங்கள் வந்து மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி ஏதாவது ரெண்டு ப்ராடக்ட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா ஃபாலோ பண்ணுங்கள், இல்லாட்டி அதை ஃபாலோ பண்ணுங்கள், அது உங்களோட இஷ்டம் தான். இதுக்காக வந்து உங்களை யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணுறதில்லை. மற்ற ப்ராடக்ட் வாங்குறதுக்கு இந்த மாதிரி பெண்கள் வந்து பல பிஸ்னஸ் பண்ணுற இவங்களுக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்குமே அப்படிங்கிறத என்னோட வேண்டுகோள். இதே மாதிரி தான் நானும் ஒரு 11 ப்ராடக்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வீட்லேயே ப்ராடக்ட் ரெடி பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே, அது உங்களுடைய சாய்ஸ் தான். பட் நீங்கள் கடையில் வாங்குறதா இருந்தால் வீட்டு முறைப்படி தரமான பொருட்களோட வச்சு பண்ணுற வீட்டு முறைப்படி உள்ள மனசு ப்ராடக்ட், அதுக்காக என்னோட பிராண்ட் தான் பெருசு சொல்ல வரல. இந்த மாதிரி வீட்டு முறைப்படி உள்ள ப்ராடக்ட்லாம் பண்ணியிருப்பாங்கல்ல, இப்படிப்பட்ட ப்ராடக்ட் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட ப்ராடக்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்குன்னா ஃபாலோ பண்ணுங்கள், அது உங்களுடைய இஷ்டம் தான். என்னுடைய 11 ப்ராடக்ட்ல நான் ஒரு 2 ப்ராடக்ட் மட்டும் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Manasa's masala கரம் மசாலா. இந்த கரம் மசாலா வந்து நீங்கள் வந்து எவ்வளோ கேட்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதில் காரமும் இருக்கும், வாசனையும் இருக்கும். 2 in 1 ரெண்டுமே இருக்கும். அதாவது நீங்கள் கரம் மசாலா போட்டால் வாசனை இருக்கும்னு சொல்லலாம். பட் இதில் வந்து கார சாரம் வாசனை ரெண்டுமே இருக்கும். இது ஜஸ்ட் லைட்டாக இப்படி பார்த்தாலே ஸ்மெல் வந்து ஸ்மெல் பண்ண முடியும் அப்படின்னு பல பேர் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபீட்பேக் சொல்ல ஒரு ஃபீட்பேக் உள்ள விஷயங்களை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இது வந்து நீங்கள் குருமாக்கு யூஸ் பண்ணலாம், ஃப்ரைட் ரைஸ்க்கு, பிரியாணிக்கு, இந்த மாதிரி இந்த குழந்தைங்க சாப்பிட்ற ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்துக்கு இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் தக்காளி சாதத்துக்கு கூட இது ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். தக்காளி சாதத்துக்கு எங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி இந்த டேஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த இதுக்கு நல்லா இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அப்படின்னா அது உங்களோட இஷ்டம் தான். இது ஜஸ்ட் உங்களுடைய எக்ஸ்பிளைன் தான் பண்ணுறேன், ப்ராடக்ட் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Manasa's masala கரம் மசாலா அப்படின்னு சொன்னேன். இது Manasa's masala curry leaves powder. இந்த கறி லீவ்ஸ் வந்து வெறுமன காயை வச்சு திரிச்சு அந்த மாதிரி இல்லாமல் இதில் காரம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருப்பேன். அதுக்காக கார சாரமாக இருக்கும்னு சொல்ல வரல. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். இதில் வந்து நீங்கள் சாதத்தில் எண்ணெய் போட்டு கடுகு போட்டு உளுத்தம் பருப்பு இந்த வத்தலை கிள்ளி அதுக்கான பொடியும் போட்டு நல்லா தெளிந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னே சாதம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சும்மா செமையாக இருக்கும். இது ப்ராசஸ் வந்து நான் புளியோதரை பொடியிலையும் சொல்லியிருக்கேன்.
முருங்கை பொடி இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அண்ட் அதே மாதிரி பருப்பு பொடி இந்த மாதிரியே பண்ணோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி இட்லிக்கும் தோசைக்கும் தொட்டும் சாப்பிடலாம். கருவேப்பிலை பொடி ஆல்மோஸ்ட் எந்த அளவுக்கு முக்கியங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாவுடைய டிஷ்ஷுமே கருவேப்பிலை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட கருவேப்பிலையை வச்சு ஒரு ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்கும். இது வந்து நீங்கள் தனியாக வந்து இதனுடைய காரம் வந்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இட்லி தோசை இந்த மாதிரி தொட்டு சாப்பிடலாம், சாதத்துலையும் தொட்டு சாப்பிடலாம். அப்புறம் அது உங்களுக்கு what ever dish. நான் என்ன பண்ணுவேன்னா, என் குழந்தைங்க தனியாக சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ஒரு சாம்பார் பண்ணேன்னா, இந்த மாதிரி பண்ணேன்னா கருவேப்பிலை இலையை போடுறதுக்கு பதிலாக இந்த பொடியை நான் போட்டுருவேன். ஜஸ்ட் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போடுவேன். அதே மாதிரி முருங்கை பொடி அதே மாதிரி போடுவேன். இது என்னுடைய ஒரு இது. இப்படி போடும்போது இல்லை தக்காளி தொக்குல போடும்போது ஒரு அரை ஸ்பூன், முருங்கை ஸ்பூன் ஒரு அரை ஸ்பூன் மாதிரி போடும்போது அதை ஆட் பண்ண மாதிரி இருக்கும், சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவங்களுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல பல விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரியாமல் பண்ணும்போது அந்த குழந்தைங்க, என் குழந்தைங்கள சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.